Hello friends, welcome back to my channel ELAM cooking. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அரிசி மாவு தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பின் பக்கத்தில் இருக்கும் இல்லையா அந்த ப்ரௌன் கலர் பகுதி, அதை ஃபுல்லாக நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்துட்டு அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் தேங்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா தேங்காய் ஃபுல்லாகவே கருகி போயிடும். அதனால் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. வாசனை வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே பேனில் நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கோம். அரை கப்பு அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. பால் லைட்டாக கொதி வந்ததும் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நான் 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவு இது கூட சேர்த்துப்போம். அரிசி மாவு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா வேணும்னா பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு தான் பால் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சமயத்தில் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துடுச்சு. இது அப்படியே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க.
அடுத்தது ஃப்ரை பண்ணி வச்சுருக்க தேங்காவில் இந்த லட்டை நம்ம நல்லா அது மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண தேங்காவை இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.